வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் சிவகார்த்திகேயன். இவர் கைவசம் தற்போது 2 திரைப்படங்கள் உள்ளன. இதில் அமரன் திரைப்படத்தில் படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் SK23 படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சிவகார்த்திகேயன் கடந்த 2010ஆம் ஆண்டு தனது மாமன் மகளான ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்டார். இவருடைய ரிசப்ஷன் வீடியோ கூட விஜய் டிவியின் மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. திருமணத்துக்கு பின் சினிமாவில் ஹீரோவாக களமிறக்கிய சிவகார்த்திகேயனுக்கு 2013ஆம் ஆண்டு ஆரதனா எனும் மகள் பிறந்தார். பின் கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் பிறந்தார். தனது தந்தை தனக்கு மகனாக பிறந்துள்ளதாக கூறி அவருக்கு குகன்தாஸ் என பெயர் சூட்டினார் சிவகார்த்திகேயன். இந்த நிலையில தற்போது சிவகார்த்திகேயனின் மனைவி ஆர்த்தி மூன்றாவது முறையாக கர்ப்பமாக இருக்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைத்தளம் மூலம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஆர்த்தி கர்ப்பமாக இருக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது. சரி, இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.